கர்ப்ப காலத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள்.
பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகைகளை உட்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள்.
சமைக்கப்படாத பச்சை மீன் வகைகள் இவற்றினை உட்கொள்வதால் பாக்டீரியா தாக்கம் மற்றும் ஒட்டுண்ணிகளின் தாக்கத்திற்கு உட்படுத்தும். ஆகவே இவற்றை முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்வது அவசியம்.
உயர் பாதரச மீன் வகைகள் எடுத்துக்காட்டாக சுறா மீன்கள், வாள்மீன், ராஜா காணாங்கழுத்தி மீன்கள் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
சமைக்கப்படாத அல்லது பச்சையான இறைச்சி வகைகளை உட்கொள்வதால் பாக்டீரியா மற்றும் ஒட்டுண்ணிகளின் தாக்கத்திற்கு உட்படும். ஆகவே இவற்றையும் தவிர்த்து கொள்வது அவசியம்.
வீட்டிலே தயாரிக்கப்பட்ட ஐஸ்கிரீம் வகைகளை உட்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள் மற்றும் வீட்டிலே தயாரிக்கப்பட்ட கேக்கு வகைகள் போன்றவற்றையும் தவிர்த்து கொள்வது அவசியமாகும். முள்ளங்கி மற்றும் வெண்டைக்காய் முளைகளால் தயாரிக்கப்பட்ட சாலட்டுகளை முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுதல் அவசியம். கழுவப்படாத பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். மேலும் தோல் சீவப்படாத ஆப்பிள் பழங்களை உட்கொள்வதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஆல்கஹால் உபயோகிப்பதையும் தவிர்த்து கொள்ளுங்கள்.
காஃபின் காஃபினானது அதிகமாக உட்கொள்வதால் சிசுவின் உடல் வளர்ச்சி பாதிக்கப்படும் மற்றும் கர்ப்பம் இழக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த காஃபின் ஆனது அடங்கியுள்ள உணவுகள் காஃபி, தேநீர், குளிர்பானங்கள் மற்றும் கொக்கோ அனைத்திலும் இந்த காஃபின் அமைந்துள்ளது. அசுத்தமான குடிநீர். அசுத்தமான குடிநீரினை பருகுவதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள்.